அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை. ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நருட்டோ சீரியஸ்ல யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாத ஒரு டாப் டென் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற Facts எல்லாமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே மாதிரியே உங்களுக்கும் நிறைய Facts தெரியும் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நான் பார்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ எல்லாருமே ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு லைக் ஏச்சும் போட்டு விட்ருங்க. ஸோ வளவலன்னு பேசாமல் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாத ஒரு டாப் டென் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபேக்ட் நம்பர் டென், நம்ம நருட்டோ சீரியஸோட ட்ராஷ் அப்படின்னு அழைக்க போகிற நம்ம சாக்குரா இது வரைக்கும் நம்ம சாஸ்கேவை அடிச்சதே இல்லை. அட ஆமாங்க, நீங்கள் நம்பினாலும் நம்பலை அப்படின்னாலும் அதுதான் உண்மை. நம்ம சாக்குரா சாஸ்கேவை இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே அடிச்சிருக்கவே மாட்டா. ஸோ அவன் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கா. பட் நம்ம சாஸ்கேவை அடிக்கிற அளவுக்கு நம்ம சாக்குரா கிட்ட மனசு இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் நான் அப்படி இல்லடி அப்படின்னு சொல்லி நம்ம சசுகே ரெண்டு மூணு டைம் கில் பண்ணவே போயிருப்பான் நம்ம சாக்குராவை. ஃபேக்ட் நம்பர் நைன், நம்ம நருட்டோ சீரியஸ்ல ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாம் பேசிக்கவே மாட்டாங்க. அதாவது லீஃப் வில்லேஜுக்குள்ளே இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்க எழுநூத்தி இருபது எபிசோட்லையும். அதாவது நம்ம சசுகே நம்ம ஹினாட்டா கிட்ட பேசியிருக்கவே மாட்டான். நருட்டோ நருட்டோ ஷிப்புடன் ஃபுல்லாவே பேசியிருக்க மாட்டான். நீங்க எழுநூத்தி இருபது எபிசோட ரீவாச் பண்ணி பார்த்தாலும் இவங்க எந்த ஒரு இடத்துலயுமே பேசியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஜிராய் சென்சேவும் நம்ம சாஸ்கேவும் இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே பேசியிருக்கவே மாட்டாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், நருட்டோ நருட்டோ ஷிப்புடன்ல இவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. பட் நம்ம ஜிராய் சென்சேவும் சாஸ்கேவும் பேசுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உருவாயிருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியிருக்கவே மாட்டாங்க. ஸோ இதை எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி யார் யாரெல்லாம் பேசாம இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Fact number eight, Obito versus Konan ஃபைட்ல நம்ம கோனன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆக்சுவலா அந்த ஃபைட்ல என்னதான் நம்ம ஒபிட்டோ வின் பண்ணியிருந்தாலும் நம்ம கோனன் ஒபிட்டோவை கில் பண்ணிருப்பா. இந்த ரியல் வின்னர் நம்ம கோனன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ நம்ம ஒபிட்டோ ரொம்பவே பவர்ஃபுல் தான், இல்லைன்னா சொல்லல. ஆனா அந்த லீடர் ஆஃப் the அக்கட்சுக்கியான நம்ம நாகட்டோவாலே ஒபிட்டோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. பட் நம்ம கோனன் அதை கண்டுபிடிச்சிருப்பா. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ஒபிட்டோவை கில் பண்ணவும் செஞ்சிருப்பா. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒபிட்டோ மட்டும் ஈசனாகிய போட்டு ரிட்டர்ன் வராம இருந்தான் அப்படின்னா நம்ம ஒபிட்டோ சொல்லி அந்த இடத்துல காலி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா எப்படி இருந்தாலும் நம்ம கோனன் ஒபிட்டோவை கில் பண்ணிருப்பா. பட் நம்ம ஒபிட்டோ ரொம்பவே பவர்ஃபுல் அப்படிங்கிறதுனால ஈசனாகிய போட்டு ரிட்டர்ன் வந்திருப்பான். ஃபேக்ட் நம்பர் செவன், நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே எந்த ஒரு பேட்டிலுமே டிஃபீட் ஆகாத ஒரு ஷினோபி யாரு அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டா அந்த yellow flash of the லீஃபான நம்ம மினாட்டோ நமிகாசியோட பேரை தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம அனிமேல பார்த்த வரைக்கும் நம்ம மினாட்டோ எந்த ஒரு இடத்துலயுமே டிஃபீட் ஆகுற மாதிரி காமிச்சிருக்கவே மாட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் ஸ்டோன் வில்லேஜை சேர்ந்த தௌசண்ட் ஷினோபிஸை நம்ம மினாட்டோ ஒத்தால நின்று புரட்டி போட்டிருப்பாரு. அதே மாதிரி தான் ஒபிட்டோ விசஸ் மினாட்டோ ஃபைட்ல நம்ம ஒபிட்டோ மேல எந்த ஒரு பிசிக்கல் அட்டாக்ஸுமே ஒர்க் ஆகுது. அவன் எந்த விதமான ஜுட்சோ யூஸ் பண்றான் அப்படிங்கிறது தெரியாது, அவனோட பவர்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஏன் சொல்ல போனா அவன் யாருன்னு கூட தெரியாது நம்ம மினாட்டோக்கு. ஆனா அப்படியெல்லாம் இருந்தும் கூட வெறும் பத்தே செகண்ட்ல ஜஸ்ட் பத்தே செகண்ட்ல ஒபிட்டோவோட பவர்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்கற விதமா ரசிகனை தூக்கி ஒபிட்டோவோட புடனிலே போட்டு அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம ஒபிட்டோவே ஓட விட்ட ஒரு ஆள் தான் இந்த எல்லோ ஃபிளாஷ் ஆன நம்ம மினாட்டோ. ஸோ இப்படி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். A B combo versus Minato, nine tail fox versus Minato, ten tails versus Minato இப்படின்னு ஏகப்பட்ட ஃபைட் நடந்திருக்கு. ஆனா இந்த எந்த ஒரு ஃபைட்லயுமே நம்ம தலைவன் எந்த ஒரு இடத்துலயுமே டிஃபீட் ஆயிருக்கவே மாட்டான். ஃபேக்ட் நம்பர் சிக்ஸ், நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே எந்த ஒரு ஹீரோ எடுத்துக்கிட்டாலும் அவங்க மேக்ஸிமம் ஒரு பத்து கிலாச்சும் பண்ணியிருப்பாங்க. நருட்டோ சீரியஸ்ன்னு இல்லை, எந்த அனிமேவா இருந்தாலும் அதுல வரக்கூடிய ப்ரொட்டாகனிஸ்ட் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு கிலாச்சும் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம அஷிராமா எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அப்படியாப்பட்ட நம்ம அஷிராமாவே ஏகப்பட்ட வேத்த கில் பண்ணியிருக்காரு. அதுல மெயினான ஒரு ஆள் தான் நம்ம மதரா. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கக்காஷியா இருக்கட்டும் இல்ல மினாட்டோவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே எத்தனை கில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க லிஸ்ட்லயே இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட வேத்த கொன்னு குவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே இது வரைக்கும் யாரையுமே கில் பண்ணாத ஒரே ஒரு கேரக்டர் அப்படின்னா அது நம்ம நருட்டோ உசுமாக்கி மட்டும்தான். ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணா உங்களுக்கே தெரியும், நம்ம நருட்டோ யாரையுமே கில் பண்ணியிருக்க மாட்டான். அடிச்சு நாக் டவுன் மட்டும் தான் பண்ணியிருப்பான். அதை வேற யாராச்சும் வந்து கில் பண்ணி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவன் பண்ண ஒரே ஒரு கில் அப்படின்னா சான் வில்லேஜை சேர்ந்த யூரா அப்படிங்கிற ஒரு ஷினோபியை கில் பண்ணியிருப்பான். அது அவன் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டான், தெரியாதனமா இட்டாச்சி அப்படின்னு சொல்லி நினைச்சு பண்ணியிருப்பான். ஸோ எப்படியா இருந்தாலும் அந்த யூராவை அக்கோட்சிக்கு மெம்பர்ஸே கில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம நருட்டோ கில் பண்ண லிஸ்ட்ல அது வராது. ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வர ஸ்டார்ட் பண்ணது எண்பதாயிரம் ஷினோபி கூட ஃபைட் பண்ணது ஒன்பது டெய்லி பீஸ்டா தனியால நின்று பிடிச்சது நம்ம மதரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல நீங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எண்பதாயிரம் ஷினோபியுமே ஒருத்தனுக்கு எதிராக நின்று ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது நம்ம மதராக்கு எதிராக நின்று ஃபைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. மதரா பேர்ல இருக்கிற ஒபிட்டோக்கு அகைன்ஸ்டா தான் எண்பதாயிரம் ஷினோபியுமே ஒன்று சேர்ந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம மதரா மட்டும் தனியால நின்று கழட்டி இருக்க மாட்டாரு. ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வரப்போ ஏகப்பட்ட பேர் ரீஅனிமேஷன் ஆகி வந்து வாரா இருக்கவே மேல விட்டுருப்பாங்க. அதுலயும் நம்ம ஒபிட்டோவெல்லாம் சொல்லவே வேணாம். ரினேகனை ஆக்டிவேட் பண்றது மட்டும் இல்லாம ஏழு ஜிஞ்சுரிக்கிஸா அவனோட கண்ட்ரோல் எடுக்கிறத தாண்டி வாராருக்குல இருந்த எல்லாத்தோட சக்கராவுமே ட்ரெயின் பண்ணி விட்டுருப்பான். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம மதராவே ரீஅனிமேஷன் ஆகி வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இதுல என்ன ஒரு அல்டிமேட்டான விஷயம் அப்படின்னா, நம்ம ஒபிட்டோ டென்டெல் ஜிஞ்சுரிக்கி ஆகும்போது அவனை எதிர்த்து நருட்டோ வேல்டே நின்று ஃபைட் பண்ணோம். ஸோ இதை நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாம் பேசல. நம்ம ஒபிட்டோ நிஞ்சா வேல்ல இருக்கிற எல்லா ஷினோபிஸ் கூடயுமே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நம்ம மதரா ஓரமா உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. அதாவது ஒண்ணுமே பண்ணாம சும்மா பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. அதுக்குன்னு நம்ம மதரா ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா எல்லாமே பண்ண ஒபிட்டோவை நம்ம மறந்துடுறோம். ஸோ ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வரல மதராவை விட ஃபைட் பண்ண ஒருத்தன் தான் நம்ம ஒபிட்டோ. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஃபேக்ட் நம்பர் ஃபோர், நம்ம நருட்டோ சீரியஸ்ல மேக்ஸிமம் எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா சிரிச்சு நம்ம பார்த்துருப்போம். ஆனா நருட்டோ சீரியஸ்லேயே சிரிக்காத ஒரு சில கேரக்டர்ஸும் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம டொபிராமா செஞ்சுதான் இருக்காரு. என்னது நம்ம டொபிராமா இது வரைக்கும் சிரிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம டொபிராமா சிரிச்சதே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சிரிக்கிறது வேற, வில்லத்தனமா சிரிக்கிறது வேற. நம்ம டொபிராமா வில்லத்தனமா தான் சிரிப்பாரு. ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம டொபிராமா எந்த ஒரு இடத்துலயுமே அந்த அளவுக்கு குட் ஸ்மைலே பண்ணியிருக்க மாட்டாரு, பேட் ஸ்மைல் தான் பண்ணியிருப்பாரு. ஆனா இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னா, மனுஷன் நார்மலா பேசினாலே நாலு பேர்த்த போட்டு தள்ளிட்டு வந்து பேசுற மாதிரி தான் பேசுவான். இதுல வில்லத்தனமா வேற சிரிச்சான் அப்படின்னா நமக்கு வேர்க்குதோ இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பா வேர்த்திருக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஷீனோ அபுராமே தான் இருக்கான். நம்ம ஷீனோவும் நருட்டோ சீரியஸ்ல இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே சிரிச்சு நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். ஸோ ஒரே ஒரு ஃபில்லர் எபிசோட்ல மட்டும் எதையோ தின்ட்டு உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அது ஃபில்லர் எபிசோட் அப்படிங்கிறதுனால அது லிஸ்ட்ல வராது. ஸோ இதே மாதிரி சிரிக்காத நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல அப்படின்னா நான் பார்ட் டூ வீடியோல கூட போடுறேன். ஃபேக்ட் நம்பர் த்ரீ, நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே டோட்டலாவே ஃபைவ் எலமெண்டல் சக்கரா நேச்சர் தான் இருக்கு. ஆனா இதுல ரெண்டோ இல்ல மூணு எலமெண்டல் சக்கரா நேச்சரை மாஸ்டர் பண்றதே ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன் இத்தனைக்கும் நருட்டோ சீரியஸ்லயே விரல் எண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த ஃபைவ் எலமெண்டல் சக்கரா நேச்சரே மாஸ்டர் பண்ணிருப்பாங்க. ஆனா நம்ம மதரா அஞ்சு இல்ல ஆறு இல்ல மொத்தம் பத்து விதமான சக்கரா நேச்சரை யூஸ் பண்ணுவாரு. அட ஆமாங்க, நம்ம மதரா பத்து விதமான சக்கரா நேச்சரை மாஸ்டர் பண்ணிருக்காரு. Fire, water, wind, earth and lightning, yin and yang, wood release, storm, yin yang release. எப்பா இந்த பத்து விதமான சக்கராவையும் நம்ம மதரா லிமிட்டே இல்லாம யூஸ் பண்ணுவாரு. ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா இதை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நம்ம பேசி போட்டிருப்போம். அப்படி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான். ஃபேக்ட் நம்பர் டூ, நம்ம நருட்டோ சீரியஸ்ல ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் அழுது நம்ம பார்த்திருப்போம். ஆனா நம்ம நருட்டோ சீரியஸ்ல என்னதான் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் வந்தாலும் அவங்க கூட நெருக்கமா இருக்கிறவங்க இறந்தே போனாலும் என்னதான் பெரிய சேடான மூமெண்ட்டே வந்தாலும் கூட அதுக்கு எதுக்குமே அழாம இருக்கிற ஒரே ஒரு ஆள் அப்படின்னா அது நம்ம ஜிராயா சென்சே தான். ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம ஜிராயா சென்சே எந்த ஒரு இடத்துலயுமே அழுதிருக்கவே மாட்டாரு. எப்பயுமே சிரிச்ச முகத்தோடயே தான் இருந்திருப்பாரு. ஸோ அழுகாம இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை, அது எல்லாராலையுமே முடியும். ஆனா இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தும் அழாம இருக்கிறான் பாத்தீங்களா, ஸோ அதுதான் ரொம்ப பெரிய விஷயமே. ஏன்னா நம்ம ஜிராயா சென்சே அவரோட வாழ்க்கையில வெறும் ஃபெயிலியர்ஸை மட்டும்தான் பார்த்திருக்காரு. அவருக்கு நெருக்கமா இருந்த நிறைய பேர் அவரோட கண்ணு முன்னாடி இறந்து போயிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம ஜிராயா அவரோட சொந்த பையன் மாதிரி பார்த்தா நம்ம மினாட்டோ இறந்து போயிருப்பாரு. அதே மாதிரி அவரோட சென்சேவான நம்ம ஹிர்சுனும் இறந்து போயிருப்பாரு. ஸோ ஃபைனலா அவர் பசங்க மாதிரி பார்த்து வளர்த்த அந்த ஸ்டூடெண்ட்ஸே அவரை கில் பண்ணும்போது கூட நம்ம ஜிராயா சிரிச்ச முகத்தோட தான் இறந்து போயிருப்பாரே தவிர அவர் ஒரு துளி கூட அழுதிருக்க மாட்டாரு. ஸோ இதனாலதான் என் தலைவன் ஓவர் மாசா இருக்கிறது மட்டும் இல்லாம அவனுக்கு ஹேட்டர்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபேக்ட் நம்பர் ஒன், நம்ம இப்ப பாக்குற நருட்டோ சீரியஸ்க்கு நம்ம கிஷிமோட்டோ வேற ஒரு ஸ்டோரி தான் எழுதியிருந்தாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அடா ஆமாங்க, நீங்க நம்பி தான் ஆகணும். நம்ம இப்ப பாக்குற இந்த நருட்டோ சீரியஸ்க்கு ஃபர்ஸ்ட் நம்ம கிஷிமோட்டோ வேற ஒரு கதை தான் எழுதியிருந்தாரு. அந்த கதையில குரமா அப்படிங்கிற ஒரு டிமன் ஃபோக்ஸ் மவுண்ட் ஒயினாரி அப்படிங்கிற ஒரு நிஞ்சா வில்லேஜை அட்டாக் பண்ணது. அந்த அட்டாக்ல நிறைய பேர் இறந்து போறாங்க. அன்னைக்கு அந்த நைன்டில் பீஸ்ட் கிட்ட இருந்து வில்லேஜை காப்பாத்துறதுக்காண்டி மொத்தம் ஒன்பது ஷினோபி ஒன்னா சேர்ந்து ஃபைட் பண்றாங்க அந்த நைன்டில் பீஸ்ட் கூட. அப்படி சண்டை போட்டு என்னதான் நம்ம நைன்டில் பீஸ்டான குரமாவை தோக்கடிச்சிருந்தாலும் அதுல எட்டு ஷினோபியே டெத் ஆயிடுறாங்க.
இந்த சண்டையில பாக்கி வந்த மனுஷ ரூபம் கொண்ட நம்ம குரமாவோட குழந்தைய ஒன்பது ஷினோபிகள பாக்கி வந்தா நம்ம ஹிருசன் எடுத்து வளர்க்குறாரு. அந்த குழந்தை தான் நம்ம நருட்டோ. இந்த கதையில நம்ம நருட்டோ அவனோட அப்பா செஞ்ச தப்புகளுக்கு பரிகாரமா அந்த வில்லேஜ் மக்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணி அந்த வில்லேஜ் மக்களோட நம்பிக்கையை நேட்ட பாக்குறான். சோ இதுதான் நருட்டோவோட உண்மையான ஸ்டோரி. பட் இந்த ஸ்டோரி என்னதான் நம்ம கிஷிமோட்டோ டிராப் பண்ணியிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளிவந்த அகமாரு ஜம்பில் அப்படிங்கிற ஒரு ஒன் ஷாட் மாங்காவா இதை பப்ளிஷ் பண்ணியிருப்பாரு நம்ம கிஷிமோட்டோ. சோ இந்த ஒரு ஸ்டோரியா நம்ம கிஷிமோட்டோ அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தாரு அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? நல்லாவே இருந்திருக்காது. நல்ல வேளை அவர் ஸ்டோரியை மாத்திட்டாரு. சோ இதை மட்டும் நம்ம கிஷிமோட்டோ பண்ணாம இருந்திருந்தாரு அப்படின்னா இப்ப பாக்குற நருட்டோ சீரிஸ் இந்த அளவுக்குலாம் ஃபேமஸ் ஆயிருக்காது. ஏன் சொல்ல போனா அது ஒரு நருட்டோ சீரியஸாவே இருந்திருக்காது. சோ உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல சொன்ன எத்தனை விஷயம் நீங்க ஆல்ரெடி நோட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இந்த வீடியோ அவ்வளவுதான் கைஸ். இந்த வீடியோல நான் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா பார்ட் வீடியோல போட்டுறேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டு மேக்ஸிமம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொண்டை வத்துற அளவுக்கு கத்திருக்கேன், இதுக்காகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.